அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கரமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே 12 மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும். 12 மாதங்கள் உண்டு. 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து 11வது மாதமாக வருது. அந்த மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிரராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 27 சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி 27 சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம 12 ராசிக்கும் பார்ப்போம். புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்கள். இப்போது புதன் அப்படிங்கிறது காதலுக்கான ஒரு கிரகம், அறிவுக்கான ஒரு கிரகம், கேளிக்கைக்கான ஒரு கிரகம், நகைச்சுவைக்கான கிரகம். ஸோ இப்படி நம்ம பார்த்தாலும் புதனில் நிறைய மைனஸும் இருக்குது, சில ப்ளஸ்ஸும் இருக்குது. ஸோ இந்த வகையில் மிதுன ராசி அப்படின்றது அறிவுபூர்வமான ராசி அப்படின்னு பேர், பேச்சாற்றல் கொண்ட ராசி அப்படின்னு பேர். பேச்சாற்றல், அறிவுக்கூர்மை இதெல்லாம் எல்லா இடங்கள்லையும் நல்லதுக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே பயன்படுத்தினா அது நல்லது. இது ஒரு ஆயுதம் மாதிரி தான். இந்த அறிவு அப்படின்றது ஒரு ஆயுதம் தான். பயன்படுத்த வேண்டிய இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னா சிறப்பு. ஆனால் மிதுன ராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் அப்படின்ட்டு போகக்கூடிய ஆள் நீங்கள். இதனால் நிறைய தொந்தரவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஸோ உங்களுக்கு இந்த மாசி மாதம் கிரக நிலைகள் என்ன மாதிரி இருக்குது, நீங்கள் எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்கணும் இந்த வீடியோவில்.
ஸோ மிதுன ராசிக்கு மாத கிரக நிலைகள். ராசி அதிபதி நாலு குடையவனாக வரக்கூடிய இந்த புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தான். அப்போ உங்களுக்கு ராசிக்கும் 4 குடைய புதன் 9ஆம் வீட்டில், 5 குடைய சுக்கிரனோட சேர்ந்துருக்காங்க. 5 குடைய சுக்கிரன் புதனும் ஒன்றா ஒரு வீட்டில். அதே மாதிரி செவ்வாய் 6, 11 குடைய செவ்வாயும் 9ஆம் வீட்டில். அடுத்து 10 குடைவன் சனி 9 குடைவன் சனி 9ஆம் வீட்டில், 10ஆம் வீட்டில் குரு ராகு, 11ஆம் வீட்டில் குரு. ஸோ இதுதான் மிதுன ராசிக்கான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் இந்த மாதம் என்ன பலன் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 9ஆம் வீடு பலம், 10ஆம் வீடு பலம். குழந்தைங்களுடைய படிப்புக்காக வெளியூர் பயணங்கள் இருக்கும். குறிப்பாக உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் போவீங்க. கல்விகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா 9ல் சனி ஆட்சி பலமாக இருந்து 6ஆம் வீட்டை பார்க்குது அப்படிங்கிறதுனால, 10ஆம் பறவை 6ஆம் வீட்டை பார்க்குறதுனால தொழில் வேலைகள், சர்வீஸு, ஜாப்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். குறிப்பாக ஐடி தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் சில சில பிரச்சனைகள் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி அப்படின்றது ஒரு அழுத்தத்துக்கான கிரகம். நீங்கள் அதிகமாக வேலை செய்யும்போது உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்பட தான் செய்யும். ஸோ அந்த விஷயம் எங்கே என்ன, ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, நைட்டில் கண்ணு முழிச்சு வேலை செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நிச்சயம் வரும். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் நல்லா இருக்குது. மொத்தத்தில் பார்க்க போனால் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு, அதே மாதிரி ஒரு ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறதுலாம் கிடைக்கும். அதே மாதிரி பதவி பட்டம் சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதி புதன் 9ஆம் வீட்டில் பலமாக இருக்கிறதுனால பட்டம் பதவி இதெல்லாம் கிடைக்கும் இந்த மாதத்தில், மாசி மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு. 10ஆம் வீடு பலம் அப்படின்றதுனால தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, பயணம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் லாபம் இருக்குது. ஆனால் கண்ணு முன்னு தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எதில் இன்வெஸ்ட் பண்ணணுன்றது தெரியணும். மாசி மாதத்தில் குறிப்பாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கூடாது. 12 கூடிய சுக்கிரன் 9ஆம் வீட்டில் புதனோட சேர்ந்துருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகளை தூண்டி விட்டு அதனால் நீங்கள் சில பிரச்சனைகளுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு மிதுன ராசிக்கு இந்த மாசி மாதத்தில். ஸோ இதில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். 8ஆம் வீட்டில் தான் புதன் இருக்கார், கவனமாக பார்த்துக்கணும். அதாவது ராசிக்கு 4 கூடியவன் 8ஆம் வீட்டில் தான் இருக்காங்க. 8ஆம் வீடுன்றது ஏமாற்றம், அவமானம், அவச்சொல், கெட்ட பெயர் இதெல்லாம் கொடுக்கும். ஸோ இதனால் நீங்கள் பண்ணக்கூடிய தொழில், இன்வெஸ்ட்மெண்ட், அதே மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் சரியா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அவமானம் உண்டு, அவச்சொல் உண்டு அப்படிங்கிறத இந்த ராசிநாதன் சொல்லிட்டார். புதன் வந்து 8ஆம் வீட்டில் உட்காந்து சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு 2ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்குறதும் என்னென்னா அழகாக சொல்லலாம். 8ஆம் வீட்டில் ராசிநாதனுக்கு வந்து தவறான நடவடிக்கைகளுக்கு போவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. செவ்வாய் 8ல் உட்காந்து 2 பார்க்குறது குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகள் வரும். உங்களுடைய நடவடிக்கைகள் மாறும்போது உங்களுக்கு குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வரும் அப்படிங்கிறத மறைமுகமாக அந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறத அழகாக சொல்லுது. ஸோ சனியினுடைய 7ஆம் பருவி 3ஆம் வீட்டை பார்க்குது அப்படிங்கிறதுனால பேச்சில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒன்று நினச்சி சொல்லியிருப்பீங்க, அந்த விஷயம் கம்யூனிகேட் ஆகி யாரை போய் சேரணுமோ அவங்களை சேரும்போது அது வேறு விதமாக கம்யூனிகேட் ஆயிரும். ஸோ அதனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். 2ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறதுனாலையும் சனியும் பார்க்குறதுனாலையும் பேச்சுவார்த்தைகள் ரொம்ப எச்சரிக்கை தேவை மிதுன ராசிக்கு இந்த மாசி மாதத்தில்.
மாசி மாதத்தில் சூரியன், 3 கூடிய சூரியன் தன் வீட்டை பார்க்குறாரு. அதே நேரத்தில் சனி கூட சேர்ந்து பார்க்குறதுனால கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனை வரும். யார்கிட்டையும் எதுவும் பேசாமல் இருக்கிறதே நல்லது. பேசி நீங்கள் கெட்ட பேர் வாங்கிறது பேசாமல் இருக்கலாம். அதே மாதிரி அன்வான்டான ஒரு பேச்சுவார்த்தை, புதுசாக பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். இந்த மாசி மாதத்தில் அது சிறப்பை தராது. பயணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பயணம் 4 கூடியவன் 8ல் பயணங்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். மிதுனராசி வேலையை பற்றி நம்ம சொல்லிட்டோம், தொழிலை பற்றி சொல்லிட்டோம். லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் 6க்கும் 8ஆம் வீட்டில் உச்சம் அடைகிறது. திடீர்னு ஒரு வருமானம் வரும், எங்கேருந்தா வந்ததுன்னு தெரியாது, திடீர்னு ஒரு வருமானம் வரும். லாபஸ்தானாதிபதி 8ல் உச்சம் பெற்றிருக்காங்க. ஸோ திடீர் வருமானங்கள் நிச்சயம் உண்டு. அது எப்படிங்கிறத கொஞ்சம் அதில் பிரச்சனைகள் இருக்குது. உங்களுடைய ஆசைகளை தூண்டி விட்டு அதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுற ஒரு வாய்ப்பும் கிரகநிலைகள் சொல்லுது. அதே நேரத்தில் நீங்கள் அதுக்காக அப்படியே போயிடக்கூடாது. 11ஆம் அதிபதி 8ல் உச்சம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு பேர் உழைக்காத வருமானம், உயில் சொத்து, அதே மாதிரி LIC, provident fund, இந்த மாதிரியான இன்கம் வந்து 8ஆம் இடம் தான் சொல்லும். 8ல் ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு திடீர்னு ஒரு வருமானம் வரப்போகுது. இந்த மாசி மாதத்தில் பிரச்சனை இல்லாமல் லைஃப் மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த அளவில் மிதுன ராசி அப்படிங்கிறது நல்ல ஒரு தன்மையோடு இருக்குது. மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டம் அடைய வேண்டிய அதிர்ஷ்டத்தை அடையணும் அப்படின்னா இந்த மாதம் வந்து மெரூன் கலர் யூஸ் பண்ணணும். மெரூன் அப்படின்றது செவ்வாயினுடைய நிறம். செவ்வாய் 8ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால மெரூன் கலர் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் மட்டும் உள்ள தெய்வங்கள், அது தெய்வம் இருக்காது, ஆயுதங்களை மட்டும் தெய்வமாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த தெய்வங்களை பிடிச்சி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் பயணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கெட்ட பேர் அவச்சொல்லையும் தடுத்து கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். குறிப்பாக மிதுனராசிக்காரங்க வாழ்க்கை துணையிடம் வாயை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பர்சனல் அட்வைஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வாழ்க்கை துணைன்னு அர்த்தம். அவர் 2ஆம் வீட்டை பார்க்குறாரு, உச்சமாய் பார்க்குறாரு. அப்போ வாழ்க்கை துணைகிட்ட வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா வாங்கி கட்டிக்கிறது நீங்கள் தான் வாங்கி கட்டிக்கணும். ஸோ இந்த விஷயத்தில் வாழ்க்கை துணைகிட்ட விட்டு கொடுத்து போங்க இந்த மாசி மாதத்தில். ஏன்னா கிரக நிலவரங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. இந்த மாதம் மாசி மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து 8ஆம் வீட்டில் உச்சமாக தான் இருக்கார். அப்போ வாழ்க்கை துணையினுடைய கை ஓங்கும். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். மிதுன ராசிக்கு மெரூன் கலர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். காவல் தெய்வங்களுடைய ஆயுதங்கள் மட்டும் வச்சு வழிபாடக்கூடிய காவல் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.